ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வியாழக்கிழமை மதியத்துலேருந்து நைட்டு வரைக்கும் நம்மளோட ரொட்டீன் எப்படி போச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சில முக்கியமான டிப்ஸ் எல்லாமே நான் இதில் வந்து கொடுத்துருப்பேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கடைசியில் எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை மதியம் ஒரு மூணு மணிக்கு மேலே தான் எடுத்தது. காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை, அதனால் சுத்தமாக வீடியோஸ் எடுக்கிறதுக்கு டைமே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு நம்ம குளித்தாலும் குளிக்காத மாதிரியே தான் இருக்குது. இப்போ நல்லா குளிச்சுட்டு வந்து உட்காந்தாச்சு. ஃபேன் போட்டு ஃபேன் காற்றுக்கு அடியில் தான் நான் உட்காந்துருக்க போகிறேன். அது உடம்பெல்லாமே விசர்த்து தான் இருக்குது. நம்ம குளித்தோமா இல்லையா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகம்தான். நம்ம குளிச்சுட்டு வந்துட்டாலே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தான் வருது. ஃபேன் காற்றுக்கு அடியில் உட்காந்தா தான் கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தலை காஞ்சதுக்கப்புறம் தலையும் வாரியாச்சு. அப்படியே நம்ம வந்து மறுபடியும் மிஷினில் வந்து உட்காந்துடலாம். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா முகம் எல்லாமே அப்படியே குறு குருவாக அள்ளி வச்சுருக்கு. இது வரைக்கும் எந்த வருஷமுமே வெயிலில் இந்த மாதிரி வந்ததே இல்லை. இந்த வருஷம் என்னன்னே தெரியல, நிறைய அள்ளி வச்சுருக்கு. அப்படியே கொப்பளம் கொப்பளமாக இருக்குது. அது நமக்கு அழுத்தி தேய்ச்சாலும் வலிக்குது. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னுட்டு சுத்தமாக தெரியலை. யாராவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா அந்த வெயில் காலம் வந்தாலே நிறைய பேருக்கு இந்த மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி இருந்ததே இல்லை. ஆனால் இப்போது வந்து அதுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. ஒருவேளை பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிறதுனால அப்படி இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்து நல்லா எண்ணெய் வச்சு தான் இப்போ ரெண்டு மூணு நாளாகவே குளிச்சுட்டு இருக்கேன். இப்போது நம்ம வந்து காலையிலேருந்தே இந்த டெய்லரிங் வேலையில் உட்காந்துருந்தோன்னு வைங்க, நம்ம உட்காந்துருக்கிறதே கொஞ்சம் ஹீட்டு தான். அது இல்லாமல் மேலே எல்லாம் அந்த தூசி எல்லாம் படும் பாருங்க, அதெல்லாம் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பயங்கரமாக உடம்பெல்லாம் அரிகிண்டம் கொடுத்து கடிக்க ஆரம்பிச்சிருவு. அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணி பதினோரு மணி ஆகுனாலும் மறுபடியும் உடம்புக்கு குளித்தாதான் போய் தூங்கவே முடியுது. இந்த மாதிரி எல்லாமே இந்த வெயில் டைமில் கொஞ்சம் ரிஸ்க்கான வேலையாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த கொஞ்சம் சேரீ எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தது இருந்து அதெல்லாம் ஓரடித்து மகாட்ட கொடுத்துட்ருக்கேன். இங்கே டிவியில் வந்து டோரா புச்சி வந்து ஓடிட்டுருக்கு. அதான் பிள்ளைங்கக்கிட்ட சொல்லி சொல்லி சிரிச்சுட்டே இருந்தேன். நீங்கள் வந்து கைப்பிள்ளையாக இருக்கும்போது இந்த டோரா புச்சி வந்து ஓடிட்டு இருந்தது, இன்னும் டோரா வந்து வளரவே இல்லை, நீங்கள்லாம் வளர்ந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சுட்டு நம்ம வேலையை வந்து பார்த்துட்டே இருந்தோம். பிள்ளைங்க நம்ம கூட இருக்கும்போது எதையாவது ஒன்று சொல்லி சொல்லி பழைய நினைவுகளெல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருந்தாலே அது கொஞ்சம் ஜாலி தான். ஜாலியாக மட்டும் இருக்காது, திடீர்னு எனக்கும் என் மகளுக்கும் சண்டையும் வந்துடும். அப்புறம் சண்டை போடுவோம், மறுபடியும் சேர்ந்துக்கிடுவோம். இப்படி தான் போயிட்டு இருக்கோம். சண்டை வந்துட்டுனா உடனே சொல்லுவாள், நீங்கள் துணி தைச்சி போடியதை யார் ஹெம்மிங் பண்ணியான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்போம். மறுபடியும் வேறு வழி இல்லை, ஏன்னா ஹெம்மிங் பண்ணுறது வந்து அவங்கக்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து அப்படியே அமைஞ்சு போயிடுவேன். இப்போது அம்மா பொண்ணு மாதிரி இல்லாமல் அக்கா தங்கச்சி மாதிரி நாங்கள் வந்து இப்படி பேசும்போது ஜாலியாக இருக்கும். சண்டை போடும்போதும் பயங்கரமாக சண்டை நடக்கும்.
இப்போ இங்கே பாருங்கள், அந்த கொண்டை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். முடி வந்து அழகாக வளர்த்தியாக இருக்குது. ஆனால் அந்த முடி வந்து ஸ்கூல் போகிற டைமில் மட்டும்தான் ரெட்டை ஜடை போட்டு அழகாக பின்னிக்கிட்டு போகிறவ. இந்த வீட்டில் இருக்கும்போதெல்லாம் சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டி நல்லா முனிவர் கொண்ட மாதிரி நீட்டி போட்டு வச்சுட்டு அப்படியே வச்சுக்கிட்டியது. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நல்லா பேனு ஈறு எல்லாமே கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். ரெண்டு நாள் இப்படி இருந்ததுன்னா நான் வந்து இந்த கொண்டையை ரிலீஸ் பண்ணி விடக்கூடாதா, எதுக்கு இப்படியே அடைச்சி வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸு தைக்க உட்காந்தோம் பாருங்கள். திடீர்னு ஒரு ஞாபகம் வந்து மாடியில் வந்து கொஞ்சம் பருப்பை காய வச்சுருந்தேன். இது ரேஷன் கடை பருப்பு தான். நம்ம வந்து அப்படியே ஒரு வாரம்லாம் டப்பாயில் போட்டு வச்சோம்னா சீக்கிரமாக பூச்சிகள் வந்து வர ஆரம்பிச்சிருது ரேஷன் கடையில் வாங்குகிற இந்த பருப்புலலாம். அதனால் எடுத்து கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு வந்திருந்தேன். அது ஞாபகம் வந்து அதையும் எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் அந்த தூசியெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் புடச்சி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக அந்த பூச்சி வராது. அதனால் அதையும் புடச்சி எடுத்து வச்சேன். இப்போ வந்து நம்ம இப்படியே வச்சு வச்சு வேஸ்ட் ஆக்குறதுக்கு பிள்ளைங்க வீட்டில் தானே இருக்காங்க, எதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நல்லா தெளிவாயிட்டு பாருங்கள், எந்த தூசி எதுவுமே இல்லை. இப்போ வந்து இதில் ஒரு கப் அளவுக்கு பருப்பை எடுத்து ஊற வச்சுக்கிட போகிறேன். இந்த பருப்பு வந்து நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற மாதிரி இருக்காது. கழுவ கழுவ அழுக்கு துரு துருன்னு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஒரு மூணு நாலு வாட்டி நல்லா கழுவிட்டு தண்ணி நிறைய ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா போய் நான் என்னோடய டெய்லரிங் வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய பருப்பை டப்பாயில் போட்டு வச்சிடலாம். இப்போ இதில் சீக்கிரமாக பூச்சி வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் கல் உப்பு கலந்து வச்சிட்டோம் அப்படின்னாலும் சீக்கிரமாக வராது. இருந்தாலும் நம்ம வந்து அடிக்கடி இந்த டப்பாவை ஓப்பன் பண்ணி லைட்டாக குலுக்கி மூடி வச்சோம் அப்படின்னா தான் பருப்புகள் எல்லாமே சீக்கிரம் பூச்சி வராமல் நீட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க, அதுவும் ஒரு பிரச்சனையுமே வராது. நம்ம கொஞ்ச நாள் கவனிக்காமல் வச்சு வீணாக்குறதுக்கு அதை ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த பருப்பு வடை வந்து வீட்டில் நான் வந்து ரொம்ப விரும்ப மாட்டேன். பெரிய மகா வந்து கொஞ்சம் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாள். எதுவுமே செய்யும்போது எனக்கு வந்து வீட்டில் யார் இல்லையோ அவங்க ஞாபகம் தான் வந்துகிட்டே இருக்கும். அது எல்லா அம்மாக்களுக்கும் உள்ளது தான். நம்மளும் ஒரு அம்மாவோட ஸ்டேஜில் இருக்கும்போது தான் அதோட ஞாபகமும் நமக்கு வருது. அப்போ நம்ம அம்மாவும் இப்படி தானே இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு இப்போ பருப்பை வந்து ஊற வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்து கையில் எடுத்ததை வச்சுட்டு எந்திரிச்சிட்டோம் இல்லையா, கண்டிப்பாக இதை வேகமாக முடிக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து ஸ்பீடாக தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த ப்ளவுஸு தைக்கிற டைமில் நமக்கு அந்த பருப்பு வந்து ஊறிடும். இது தைச்சி முடித்ததுக்கப்புறமா அதை போய் எடுத்து தண்ணியெல்லாம் நல்லா வடிய வச்சுட்டு நம்ம வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே தண்ணி வடிஞ்சிருமோ, அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம அரைச்சிக்கிட்டு பருப்பு வடை வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி உட்காந்துட்டேன். இதில் ஒரு சில நாள் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது ஊற வச்சேன் அப்படின்னா சுத்தமாக மறந்துடுவேன். அப்புறம் ரொம்ப லேட் ஆனதுக்கப்புறம் கூட போய் எடுத்து ஏதாவது செஞ்சுருக்கேன். இப்படி நம்ம வேலை கொஞ்சம் பிஸியாக இருந்தால் அந்த மாதிரியும் நடக்கும். இப்போ கொஞ்சம் மெதுவாக தான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம உடம்போட ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக தான் செஞ்சிட்டு இருக்கேன். சரி, வந்து நமக்கு எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு செஞ்சால் போதும். எதுவாக இருந்தாலும் நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான் நிறைய நாள் வந்து நம்ம குடும்பத்தையும் பார்க்க முடியும். அப்படிங்கிறதுனால இப்போ வேலைகளை கொஞ்சம் கம்மி தான் பண்ணியிருக்கேன் முன்னாடியை விட.
இப்போ பாருங்கள், அந்த பருப்புக்கு வந்து தண்ணி வடிய வச்சுட்டு கொஞ்சமாக பருப்பு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக மல்லி இலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. இப்போ இந்த இஞ்சி இருக்குது பாருங்கள், இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பருப்போட சேர்த்து அரைச்சிருவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு ஆள் இருக்காங்க, ஒரு சின்ன துண்டு இஞ்சியாக இருந்தாலும் அது அவங்களுக்கு தான் போய் சேரும். கடைசியில் அந்த பொருள் சாப்பிடவே மாட்டாங்க, வச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அதனால் இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனம் தான். அப்படி இல்லைன்னா நல்லா துருவி சேர்த்துருவேன். இப்போது நம்ம பருப்பு அரைக்க போகிறோம்ல, அதனால் அது கூடல போட்டு அரைச்சி எடுத்துட்டா அது இருக்க இடம் தெரியாமல் அரைச்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன ஜாரில் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த பருப்பு வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும். அப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கையால் நல்லா பிச்சு போட்டு விட்டுறலாம். எப்படினாலும் இதெல்லாம் எடுத்து வெளியில் போடுறதுக்கு ஆள் ரெடியாக தான் இருக்கும். இப்போ மல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அதை பச்சை மிளகா ஒன்றே ஒன்று தான் கட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் வந்து நல்லா பச்சை மிளகா சாப்பிடுவீங்கன்னா ஒரு ரெண்டோ மூணோ கூட சேர்த்துடலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் அதெல்லாம் எடுத்து தூர போடுறதுக்கு தான் ஆள் ரெடியாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பெருங்காயத்தூள் இல்லை, அதனால ரெண்டு துண்டு காயத்தை வந்து நல்லா இடித்து பொடி பண்ணி அதில் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக காயம் சேர்க்கணும். உப்பும் சேர்த்தாச்சு. இனி வந்து இதுக்குள்ள நம்ம பூண்டு பல் இருக்குது பாருங்கள், அதுவும் ஒரு ரெண்டு மூணு வந்து நச்சு சேர்த்துக்கிடணும். வத்தல் தூள் வந்து காரத்துக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா மிளகாய் எடுத்து தூர போட்டுருவாங்கன்னு குறைச்சி சேர்த்துருக்கோம். காரம் இருந்தால் தானே வடை நல்லாயிருக்கும். அதனால ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துட்டேன். இப்போது ரெண்டு மூணு பல் பூண்டை எடுத்து தட்டி சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பூண்டோட வாசம் சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் ரெண்டு துண்டு பட்டையும் சேர்த்து தட்டுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், அது சேர்க்குறத காட்டலை, அதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு உப்பு சரியாக இருக்குதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடையாட்டு தட்டி எடுக்கலாம். நான் வந்து முதல்ல வடை தட்டணும் அப்படின்னு தான் ஐடியாவில் ஊற வச்சு அரைச்சேன். ஆனால் வந்து எப்போவுமே ஒரே வடை தானே செய்யும், இன்றைக்கி நம்ம வந்து போண்டாவாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வந்து போண்டா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அந்த ஊற வச்சுருந்தா கொஞ்சம் பருப்பு இருந்து பாருங்க, அதையும் எடுத்து இது கூடலாம் சேர்த்துட்டேன். இப்போ இந்த எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்க்கலாம். ஒரு பக்கம் பாலும் வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாலை வந்து காய்ச்சி வச்சுட்டோன்னா காஃபி இது வந்து ரெடி ஆகிற டைமில் காஃபியும் ஆற்றி பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். தீ வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க எண்ணெய் சூடாகுனதுக்கப்புறமா. ஏன்னா வந்து வேகமாக எரிஞ்சிட்டு இருந்ததுன்னு வைங்க, நம்ம போட்டதுமே மேலாட்டில் நல்லா கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். அதோட டேஸ்ட்டே வந்து சுத்தமாக மாறிடும். ஏற்கனவே ரேஷன் கடை பருப்பில் ஒரு சின்ன ஸ்மெல்லு வந்து தெரியும் எத்தனை டைம் கழுவுனாலும். அதனால நம்ம வந்து மிதமான தீயில வச்சு பொறுமையாக வேக வச்சு எடுக்கணும். அப்போ தான் அந்த ஸ்மெல்லு வந்து எதுவுமே தெரியாமல் அழகாக இருக்கும். அதனால் இப்போ வந்து ஒரு அஞ்சாறு ஒன்றும் மீடியமாக உருட்டி உருட்டி உள்ளே போட்டுட்டேன்.
இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்க டைமில் நம்ம வந்து காப்பியும் ஆற்றி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா பிள்ளைங்கக்கிட்ட கொடுத்தா நமக்கு கொஞ்சம் வேலை முடிஞ்சுது. அடுத்த ட்ரிப்பு வந்து மிச்சம் இருக்க மாவை அதே போல் நம்ம எடுத்து ஒரு வாட்டி போடுறதுக்கு இருக்கும், கொஞ்சம் தான் இருக்கும். ஏன்னா இந்த ரேஷன் கடை பருப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கணுசம் வந்து வராது. அதனால் இது ரெண்டு டைம் வந்து நான் போட்டு சுட்டு எடுத்துட்டேன். இப்போ இதையுமே சாப்பிட்றதுக்கு வீட்டில் ஆட்கள் வந்து கம்மி தான். இது எப்படியுமே மிச்சம்தான் வரும். அதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணணும். அதுக்கப்புறமா சரி நைட்டு வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மதியம் வச்சுருந்த சாப்பாடு இருக்குது. முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுருந்தேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு குழம்பு வச்சுருந்தேன். அந்த குழம்பும் கொஞ்சம் இருக்குது. இப்போது இந்த வடையும் வச்சு நம்ம வந்து கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்போது எல்லாம் ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கலாம். இப்போது நம்ம வந்து காஃபியும் ஆற்றிட்டு அழகாக ஒரு கரையில் போய் உட்காந்து ரெண்டு வடையை எடுத்து வச்சு கடிச்சு கடிச்சு காஃபி குடிச்சுன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான். இப்போ ஒரு ப்ளவுஸ் மட்டும் தைச்சி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை எடுத்து என் மகன்கிட்ட கொடுத்துட்டேன், ஹெம்மிங் பண்ணுமா அப்படின்ட்டு. அடுத்த ப்ளவுஸ் வந்து இன்னும் ரெண்டு இருக்குது கட் பண்ணி வச்சது, அதில் எப்படியாவது ஒன்றையாவது நைட்டுக்குள்ளே தைச்சிருவோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா டைம் வந்து ஆயிட்டு ஒரு ஏழு மணி ஆயிட்டு. சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும், வேலை ரொம்ப சுறுசுறுப்பாக போகாது. அந்த ஒரு ப்ளவுஸும் தான் நான் முடித்தேன். இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா மணி ஒரு பத்து மணி ஆகிட்டு இவ்வளோ வடை வந்து மிச்சம் இருக்குது. அதனால் நான் வந்து கொஞ்சம் நைட்டு ரசம் வச்சுட்டேன். ரசம் வச்சு இந்த வடையை வந்து ரசத்தில் ஊற வச்சுட்டா நாளைக்கு சாப்பிட அழகாக இருக்கும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம், சாப்பாடு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு இங்கே கொஞ்சம் ரசமும் இருக்குது. இனி வந்து நான் இப்போ அடுப்பில் கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா வடை சாப்பிட்டோம் பாருங்க, பயங்கரமாக நெஞ்சை கரிக்க ஆரம்பிச்சிட்டு. எனக்கு இதுதான் எதுவுமே வந்து எண்ணெய் பண்டம் வந்து சாப்பிட்டேன் அப்படின்னா ரொம்ப ஒத்துக்கிடாது. அதனாலேயே வந்து செய்கிறதே இல்லை. அதனால் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு வடை சாப்பிட்டோம் பாருங்க, நெஞ்சகரிப்பு வந்துட்டு. அப்போது நைட்டு தூக்கம் வராது அப்படிங்கிறதுனால வெந்நி வச்சு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஓமம் வந்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறமா ஒரே ஒரு துண்டு கட்டி காயை வந்து இதில் போட்டுட்டோம் அப்படின்னா இதை வந்து கொதித்து வச்சு அப்படி சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கப்புறமா இது எல்லாமே வெந்து அதில் உள்ள சாறு எல்லாம் இறங்கிரும். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பிஞ்சு உப்பு மட்டும் இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா அரிச்சிட்டு வெது வெதுப்பாக இருக்கும்போது குடித்தோன்னு வைங்க, அந்த நைட்டு அந்த நெஞ்சு கரிப்பு எதுவுமே இருக்காது. காலையில் எந்திரிக்கும் போது நமக்கு அங்கங்கே அந்த வாய்வு குத்துற மாதிரி இருக்கும் பாருங்க, அதுவும் எதுவுமே இருக்காது. இதில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் போல் இருந்திருக்கும். எனக்கு, பையனுக்கு, மகளுக்கு மூணு பேருக்கும் ஒரு அரை அரை டம்ளர் வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து படுக்கைக்கு ரெடி ஆயாச்சு. இப்போது நைட்டு வந்து தூங்குறதுக்கு முன்னாடி முக்கியமான வேலை இப்போது தொடர்ந்து இதுதான் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது போல் இருக்குது. நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா கால் வந்து பயங்கரமாக காந்த ஆரம்பிச்சிருது சூட்டுனால.
அதனால் நல்லா தேங்காய் எண்ணெய் இருக்குது பாருங்க, அதை எடுத்து நம்ம அந்த நகை கண்ணுலெல்லாம் போட்டுட்டு உள்ளங்கால்லெல்லாம் போட்டு அப்படி ரெண்டு மசாஜ் மட்டும் பண்ணி விட்டுட்டு தூங்கினோன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. இது எங்கள் அம்மா வந்து சொல்லி தந்தது தான். முன்னாடிலாம் அடிக்கடி எங்கள் அம்மா செய்வாங்க, நாங்கள் பார்த்துருக்கோம். ஆனால் அதோட பலன் வந்து இப்போ தான் தெரியுது. முடிஞ்சால் வந்து நம்ம அடி வயிற்றுலையுமே வந்து எண்ணெய் போடலாம். நைட்டு நம்ம வந்து அந்த பாடியோட ஹீட் வந்து குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மறந்ததுனால தான் நமக்கு நிறைய நோய்கள் வந்து வந்துட்டு அப்படிங்கலாம் ஞாபகத்தில் வருது. இதையுமே தொடர்ந்து வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கருத்தையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த vlog வந்து முடியுது. ஏதாவது யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கொடுத்துட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.